ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
துாத்துக்குடி வ உ சி துறைமுகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருட்கள், ரெடிமேட் ஆடைகள், எலக்ட்ரானிக் சாதனங்கள், அவுரி இலைகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பல்வேறு நாடுகளிலிருந்து நிலக்கரி, பருப்பு வகைகள், பழங்கள், ரசாயன பொருட்கள், காற்றாலை இறகுகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. ஆண்டுதோறும் துறைமுகத்தில் ஏற்றுமதி, இறக்குமதி சரக்குகளின் அளவு அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் துறைமுக மூன்றாவது முனையத்தில் நடக்கும் நாற்பது சதவீத பணிகளில் பெண்கள் பணியாற்றி வருவதாக துறைமுக ஆணையம் பெருமையுடன் தகவல் வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடி துறைமுக சர்வதேச கொள்கலன் முனையத்தில் டிஏசிடி பாலின சேர்க்கையில் புதிய அளவுகோலை அமைக்கிறது. அங்கு நாற்பது சதவீத பெண்கள் பணி செய்கின்றனர். திட்டமிடல், கேட், ராட்சத கிரேன், ஆர்டிஜி கிரேன் செயல்பாடுகள், மனிதவளம், தகவல் தொழில்நுட்பம், நிதி மற்றும் பாதுகாப்பு போன்ற முக்கியமான பணிகளில் அவர்கள் சிறப்பாக ஈடுபட்டு வருகின்றனர். பெண்கள் பங்கேற்பை ஊக்குவிப்பதால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதிலும் இந்தியாவின் கடல்சார் தொழிலை வழிநடத்த பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் துறைமுக சர்வதேச கொள்கலன் முனையம் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.